வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவை நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு டம்ளர் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது, அதிகாலையில் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது இந்த நன்மைகள் எல்லாத்தையுமே நம்மளால் பெற முடியும். நெல்லிக்காய் ஜூஸ் வந்து அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார் சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் இருந்திருக்கு. இந்த நெல்லிக்காய் ஜூஸையும் நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது உடல் அதிக சுறுசுறுப்போட இயங்க ஆரம்பிக்கும். அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் நமக்கு கிடைக்கும். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையும் குணப்படுத்திக்கலாம். புதுசாக எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் நம்மளால் நலமாக வாழ முடியும். ஸோ நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காய் இதை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். தலைமுடி பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் நம் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்ற பிரச்சனைகள் வந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்கு. தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் நீங்கள் தினமும் காலை வேளையில் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதிகாலையில் ஒரு நெல்லிக்காயெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா விட்டமின் சத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெற்று தலைமுடி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான பளபளப்பு தன்மையை தலைமுடிக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொடுக்கும். பேன் பொடுகு தொல்லை உங்களுடைய தலைமுடியில் ஏற்பட்டிருந்தாலும் அதை நீக்கக்கூடியது நெல்லிக்காய் ஜூஸ். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமாக வளர்ச்சியை தூண்டுறதுக்கும், மிக இளம் வயதிலேயே இளநரை பித்தநரை எல்லாம் ஏற்பட்டிருந்துன்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கும், மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கும், மிக விரைவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கொடுத்து தலைமுடியை பாதுகாக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய வைக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய உடல் எடையெல்லாம் நம்ம குறைக்கணும்னா எப்போதுமே நம்ம குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள், எனர்ஜி ட்ரிங்க்ஸு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வெயிட்டை வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணி லாஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வகையில் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்ததும் நீங்கள் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுவே உங்களுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். ஏன்னா அனைவருக்குமே தங்களுடைய வயது, உயரம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் வந்து உடல் எடையும் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுதான் ஆரோக்கியமான முறையும் கூட. அதுதான் பாடி மாஸ் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லெவல் வந்து கரெக்டாக இருக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை உங்களுக்கு கரெக்டாக இல்லை, தொப்பையெல்லாம் அதிகமாக இருக்குது, வெயிட் வந்து அதிகமாக இருக்குன்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்க் தான் நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உங்களுக்கு அந்த இருபதுலேருந்து முப்பது மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்குது அப்படின்னா இது வந்து உங்களுடைய உணவுகளில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாம் உங்களுடைய உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறதை இந்த நார் சத்து தடுத்துரும். அதனால் உடல் எடையை வந்து குறைத்துக் கொள்ளலாம். உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையுமே கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கக்கூடியது நார் சத்து. அதனால் கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியை கன்வெர்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் அமைப்பை குறைத்துக் கொள்ளலாம். தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் குறைத்து கொண்டு கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை வந்து பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகள் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி எலும்புகள் வந்து வலிமையான அளவில் உருவாகணும் அப்படின்னா கால்சியம் போன்ற தாதுக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் சாப்பிட வேண்டியது அவசியம். மேலை நாடுகளில் நடத்தப்பட்ட மருத்துவ ஆய்வுகளில் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்பவர்களுக்கு அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாஸ்ட் அப்படின்ற அந்த செல்களினுடைய செயல்பாடு வெகுவாக குறைக்கப்படுகிறது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்டியோகிளாஸ்ட் அப்படின்ற செல்கள் முதல்ல என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து வைக்கும், எலும்புல எலும்புகளை வந்து வலுவிழக்க வைக்கிறதுக்கு முக்கிய காரணமாகவே இருக்குது. அதனால் இதை க்யூர் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். மேலும் ஆர்த்ரைட்டிஸ் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குடிக்க கொடுத்து அதை அவங்க செக் பண்ணும்போது அவங்களுக்கு எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி வீக்கம் எல்லாம் குறைந்திருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, எலும்பு புரை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து க்யூர் பண்ணிட்டு ஆரோக்கியமான எலும்புகளை தொடர்ந்து பராமரித்துக் கொள்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையில் பணிகளை அவங்க மேற்கொள்வதால் எதிர்காலத்தில் கண் புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகரிச்சுட்டே போகுது. கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்குது. ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து எடுத்துக்கொள்பவர்களுக்கும் நெல்லிக்காய் அதிகாலையில் எடுத்துக்கொள்பவர்களுக்கும் கண்கள் இருக்கக்கூடிய கருவிழியினுடைய அந்த திசுக்களுடைய வளர்ச்சி குறைபாடு ஏற்படும், தடுக்கப்படும். கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வெகுவாக உங்களுக்கு குறைக்கப்பட்டுவிடும். இதனால் கண்கள் சார்ந்த எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து குணப்படுத்திக் கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை மீண்டும் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடல்லேருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஸோ நம்ம வந்து ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடும் போதே மூளையினுடைய செயல்படக்கூடிய திறனும் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் நீங்கள் மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் போகிறத உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது சிறந்த மன ஒருமைப்பாடு ஏற்படும். மேலும் நமது ஞாபக சக்தி அதிகரிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது குறைக்கப்படும். மூளை வளர்ச்சி குன்ற குன்றக்கூடிய ஆபத்தையும் வந்து நம்ம தடுத்துக் கொள்ளலாம். ஸோ நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் சுறுசுறுப்பாக நமக்கு பாயும் போது மூளை செல்கள் வந்து புதுப்பிக்கப்படும். இதனால் நம்ம எதையுமே வந்து எளிதில் கணு அற்று கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், எதையும் எளிதில் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான ஒரு புத்தி திறன்லாம் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம்.
அதுக்காக தான் நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி சத்துக்கள் அதிகம் இருக்குது. ஏன்னா இந்த விட்டமின் சி சத்து வந்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக குணப்படுத்திடும். அதே போல் டிபி என்று சொல்லக்கூடிய டியூபர்குலோசிஸ், காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள்லாம் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்ற பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வந்து குறைய ஆரம்பித்து சீராக அவங்க வந்து சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்மளுடைய உடலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியை வந்து செய்யுது. ஸோ அதனால் டீடாக்ஸ் பண்ணிடலாம், அந்த கிருமிகள் எதுவும் இருக்காது, நுரையீரலும் ஆரோக்கியமாக இருக்கும். காச நோய், ஆஸ்துமா இந்த மாதிரி எந்த விதமான சுவாச கோளாறுகளும் இல்லாமல் ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். இதய பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள், ரத்த நாளங்களில் அதிக கொழுப்பு படிந்து அந்த ரத்த நாளங்கள் வழியாக சுலபமாக ரத்த ஓட்டம் செல்வதை குறைச்சி இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடு. அந்த குறைபாடு தான் ஆர்த்திரோக்ளேரோசிஸ். அதை க்யூர் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள், பெக்டின் எனப்படக்கூடிய வேதிப்பொருட்களை அதிகம் கொண்டு இருக்கு. இது வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்களில் அதிக கொழுப்புகள் படியாமலும் பார்த்துக்கொள்ளும். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்தும் வெளியேற்றிவிடும். இதனால் பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் வந்து இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கிறதால இதய துடிப்பும் வந்து பார்த்திங்கன்னா சீரான அளவில் தான் இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனைகளும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கும், இதய துடிப்பு வந்து சீரான அளவில் இருக்கிறதுக்கும், அதே போல் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் சென்று கொண்டிருக்கிறத வந்து உறுதிப்படுத்துறதுக்கும் தொடர்ந்து நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போது ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் உணர்றீங்க அப்படின்னு தெரிஞ்சால் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதிகாலையில் தினமும் எடுத்துக்கோங்க. அந்த நெல்லிக்காய் நெல்லிக்காயும் அதிகாலையில் தினமும் எடுத்துக்கொள்ளுங்க. இதன் மூலமாக ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.